ஓர் அழகிய காதல் பயணம். அன்பில் தொடங்கி அன்பில் முடிவதா? இல்லை. அதுவல்ல காதல். அவளிடம் தொடங்கி அவளிடமே முடிவது ஆம். அதுதான் காதல். அவள் புன்னகையின் இளவரசி ஆம். அது மட்டுமல்ல அவள் அழகில் என்னைப் போன்று பல மானிடர்களை மயக்கியவள். ஆனால், என்னிடம் மட்டும் சிறைப்பட்டு விட்டாள் ஏன்? காரணம் நான் அழகானவனா? இல்லை நான் ஒன்றும் அவ்வளவு அழகில்லை அப்படி என்றால் அவள் என்னிடம் சிறைப்பட்டதற்கு காரணம் அவள் கண்களுக்கு பல பேர் இருந்தும் என் காதல் மட்டும் அவளுக்கு அழகாகதாக தெரிந்தது. ஆம் அதுதான் அவள் என்னிடம் சிறைப்பட்டதற்கு காரணம். அவள் அழகானவளா என்று கேட்டால் எனக்கு தெரியாது அவள் அன்பானவளா என்று கேட்டாலும் எனக்கு தெரியாது. அவள் எனக்கானவள் அவ்வளவு தான் அவளிடம் எனக்கு தெரிந்தது. பல மலர்களுக்கு மத்தியில் தன் அழகால் பிரமிக்க வைக்கும் ரோஜா அவள். அந்த ரோஜா சில காலம் என்னுடன் பயணித்தது. என் ஆயுள் முழுதும் அதை என்னுடனே வைத்து கொள்ளலாம் என்று பேராசை கொண்டேன். நானும் ஏதேதோ செய்து அதை வாடாமல் பார்த்து கொண்டேன். ஆனால், சில நாட்களாக அந்த ரோஜா வாடத் தொடங்கியது. நானும் அதை மீண்டும் மலர்விக்க பல முயற்சிகள் செய்து பார்த்தேன். ஆனால் அந்த ரோஜா மீண்டும் மலரவே வில்லை. என் பொறுமையும் தோற்று விட்டது அதை அதன் போக்கிலே விட்டு விட்டேன். எனக்காகதாக இருந்தால் மீண்டும் மலர்ந்து என்னிடம் வந்து சேரட்டும் இல்லையெனில் வாடிய படியே என் மனதை விட்டு பிரிந்து செல்லட்டும் என்று விட்டு விட்டேன். காத்திருக்கிறேன் அது மீண்டும் மலர்ந்து என்னிடம் வருமா இல்லை அதுவும் என்னை ஏமாற்றி விட்டு செல்லுமா என்று. இப்படிக்கு ரோஜாவின் ஆயுள் காவலன்.